இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நபியே, நீங்கள் ஒருவனை கவனித்தீர்களா? அவனுக்கு அல்லாஹ் அரசாட்சி கொடுத்ததற்காக அவன் கர்வம் கொண்டு இப்ராஹீமிடம் அவருடைய இறைவனை பற்றி தர்க்கம் செய்தான். அந்த நம்ரூத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த தாகூத்துக்கு பயப்படக்கூடாது, அல்லாஹ்வை பாதுகாவலனாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிக சிறந்த உதாரணம் ஒரு சம்பவம். எது? ரசூல்லா இப்ராஹிம் நபியுடைய சம்பவம். இப்ராஹிம் நபி என்ன பண்ணுறாங்க? அந்த மன்னர் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? அந்த ஊருடைய அந்த ஃபுல் நிர்வாகத்தை இவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறான். இவன் மன்னனாக இருக்கிறதுக்கு யார் இவனுக்கு அந்த பவர் கொடுத்ததா சொல்கிறான். இந்த சிலைகள் வந்து பவர் கொடுத்துச்சு, சிலைகளுடைய செல்லப்பிள்ளை நான், புரியுதா? அந்த போலி கடவுளை இவங்க அப்பா உருவாக்குவார். யார்? இப்ராஹிம் நபியுடைய அப்பா உருவாக்குவார், ஆசர். உருவாக்கி என்ன சொல்லுவார்? இந்த கடவுள்கள் தான் நீங்கள் கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் அவர் அதோடைய காணிக்கைகளை அவர் வாங்கிக்குவார். இவர் மன்னர் என்ன பண்ணுவார்? மக்களுடைய வரி பணத்தை வாங்கி செலவு பண்ணுவார். இவர் ஆட்சி பண்ணிகிட்டே இருப்பார். அவருக்கு அப்புறம் அவருடைய பையன் வந்து என்ன பண்ணுவான்? ஆட்சி பண்ணுவான். ஏன் இந்த ஃபேமிலி மட்டும் ஆட்சி பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னா, இந்த சிலைகளால் தேர்வு செய்யப்பட்ட குடும்பம் இது, ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் இது. எது? இந்த மன்னர் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். அப்போ அந்த குடும்பத்துக்கு மக்களை ஆளக்கூடிய தகுதி இருக்கு அப்படிங்கிற ஒரு பொய்யின் அடிப்படையில் அவன் நின்றுட்டு இருப்பான். அப்போ அந்த இடத்துல அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிட்டு இருப்பான். அப்போ இப்ராஹிம் நபிக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது. அவர் என்னங்கிறாரு? சிலைகள் எல்லாமே பொய்யாக இட்டுக்கட்டப்பட்டவை அப்படிங்கிறார். சிலைகளை இட்டுக்கட்டப்பைனா சிலைகள் ரெக்கமெண்ட் பண்ண இந்த ஆளு இவனும் ஃப்ராடாக தானே இருப்பான். அதை தான் ஃப்ராடுன்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. கொண்டாந்து அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு? மன்னர்கிட்ட பிடிச்சி கொண்டாந்து நிப்பாட்டிடுறாரு. இவனை வச்சு இவனை என்னால் அடக்க முடியல, என்ன பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு கொண்டாந்து நிப்பாட்டிடுறாரு. வந்த இடத்துல இவர் என்ன பண்ணியிருக்கணும்? மன்னர்கிட்ட எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தான் பிரச்சனை, நீங்கள் நடுவில் வராதீங்க, இது எங்கள் ஃபேமிலி மேட்ரு அப்படின்லாம் பேசுகிற அந்த இடத்துல வந்து அங்கே அவன் பண்ணுற தப்பையும் எதிர்த்து கேட்குறாரு. மன்னர்கிட்ட தப்பு எதிர்த்து கேட்கறதுனா மீனிங் என்ன? கஃன் ஒரு செட்டு வாங்கி வச்சுட்டு தான் வரணும், புரியுதா? மன்னர் வந்து இந்த மன்னரை தலையை இப்படி தூக்கி பார்த்ததுனால அவன் தலையை எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. மன்னர் வந்தாலும் இப்படி வாங்க மன்னா அப்படிமா, கீழே அப்படி தலையை குமிஞ்சு தான் நின்றுட்டு இருப்பான். தலையை தூக்கி மேலே பார்த்தாலே என்ன பண்ணிடுவாங்க, எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. இப்போ அங்கே போயிட்டு இப்ராஹிம் நபி தர்க்கம் பண்ணுறார். அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய இறைவனை பற்றி தர்க்கம் செய்தான். இந்த மன்னர் தர்க்கம் செஞ்சான். இப்ராஹிம் அவர் என்ன சொல்றார், இப்ராஹிம் நபி, எவன் உயிர்ப்பிக்கவும் மரணிக்கவும் செய்கிறானோ அவன்தான் என்னுடைய இறைவன் என்று கூறியதற்கு நானும் உயிர்ப்பிப்பேன் மரணிக்கவும் செய்வேன் என்று கூறினான். இப்ராஹிம் நபி கிட்ட அவர் கேட்குறான். அப்போ இப்ராஹிம் நபி சொல்றார், என்னுடைய இறைவன் யாருன்னா உயிர் கொடுப்பவன் மரணிக்க செய்வன். மனிதர்களுக்கு உயிர் தந்தவனும் அவன் தான், மனிதர்களுடைய உயிரை கைப்பற்றுபவனும் அவன் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். சொன்னதுக்கு அவன் என்ன சொல்கிறான், நானும் உயிர் கொடுப்பேன் நானும் மரணிக்க செய்வேங்கிறான். என்ன பண்ணுறான், ஒரு கைதி 2 பேரை கூட்டிகிட்டு வரான் ஜெயிலிருந்து, தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட கைதி. ஒருத்தனை ரிலீஸ் பண்ணுறான், உயிர் கொடுத்தாச்சு, உயிர் பிச்சை கிடச்சிருச்சு, விடுதலை கிடச்சிருச்சு. இன்னொருத்தனை சாகடிச்சிட்றான். நானும் அதை பண்ணியிருக்கேன்ல. அப்போ ஒரு வகையில் என்னிடமும் ஒரு மனிதர்களை வாழ வைக்கும் அதிகாரமும் சாகடிக்க அதிகாரமும் இருக்கத்தானே செய்யுதுங்கிறான். அப்போ ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு இது ஓரளவுக்கு ஓகே தான். அதனால் இப்ராஹிம் நபி என்ன பண்ணுறாரு, அடுத்த ஆர்கியூமெண்ட்டுக்கு ஜம்ப் பண்ணுறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடவுள்னா யார் அப்படின்னா அவர் சொல்கிறார், நிச்சயமாக அல்லாஹ் சூரியனை கிழக்கு திசையில் உதயமாக்குகிறான், நீ அதை மேற்கு திசையில் உதயமாக்கு என கூறினார். அவர் என்ன சொல்றாரு, அல்லாஹ்னா யார் தெரியுமா, வெறும் உயிர் கொடுக்கறது மட்டும் கிடையாது, இந்த வானம் பூமி இந்த இயற்கையுடைய சொந்தக்காரன், இயற்கையை வடிவமைச்சவன். மாங்காய் மரத்தில் மாங்காய் தான் வரணும், தேங்காய் மரத்தில் தேங்காய் தான் வரணும், சூரியன் இங்கே இருந்தால் வரணும் அப்படிங்கிறத அல்லாஹ் டிசைன் பண்ணுவேன். ஸோ அவனுடைய டிசைனிங் படி இது இயங்கிட்டு இருக்குல்ல, உனக்கும் சக்தி இருக்குங்கிறல்ல, இயக்கி காட்டு, அதை நிறுத்தி இப்படி காட்டு, கிழக்குலேருந்து வர்றதை நீ மேற்குலேருந்து வர காட்டு அப்படின்னு சொல்கிறான். சொல்கிறாரு இப்ராஹிம் நபி. சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுறான், மன்னர் அவனால் பேச முடியல. ஆகவே நிராகரித்த அவன் எவ்வித விடையும் அளிக்க முடியாமல் திகைத்து போய் வாயடைக்கப்பட்டான். அல்லாஹ் அநியாயக்கார கூட்டத்திற்கு நேர்வழி காட்டுவதில்லை. அப்போ இந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், நேர்வழி காட்ட போறதில்லை. உள்ளது கிளியர் ஆயிடுச்சுல்ல, இதுதான் ஃபேக்ட்னு அவர் புரிய வச்சிட்டார்ல. அப்போ அவனுக்கும் புரிஞ்சிருச்சுல, சூரியனோட கண்ட்ரோல் நம்ம கையில் இல்லைன்ட்டு. டக்குன்ட்டு அவன் என்ன பண்ணுறான், அடுத்த ஆக்ஷன் என்ன பண்ணுறான், இப்ராஹிம் நபியை நெருப்பில் போட்டுருங்க அப்படிங்கிற அந்த உத்தரவை அடுத்து கொடுக்குறான். இப்ராஹிம் நபிக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுது. அல்லாஹ் அங்கேருந்து காப்பாற்றி அவரை மீட்டு எடுத்துகிட்டு வரான். அப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ எப்படி போல்டாக நிற்கிறாங்க பாரு. அப்போ அல்லாஹ் ஹக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணும், அல்லாவை பாதுகாவலர்களாக எல்லாம் எடுத்துக்கிட்டு போல்டாக நின்றுடணும்.